வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். சூரியனுடைய அஷ்டவர்க்கத்தை பார்த்துட்டு வர்றோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களை பார்த்துட்டு வர்றோம். ஜோதிடத்தை துல்லியமான ரிசல்ட் வேணும் அப்படின்னா இதை பார்த்தீங்கன்னா கிடைக்கும். சூரியனுடைய சோத்திய பண்டத்தையும் இது நம்ம ஏற்கனவே நிறைய பார்த்துட்டோம். சூரியனுடைய அஷ்டவர்க்கத்தில் அதிகமான பலன்களை பெற்ற ராசியில் இதெல்லாம் நோட் பண்ணிக்கங்க. சூரியன் சஞ்சரிக்கும் காலம் திருமணம், புதியதாக காரியங்களை தொடங்குதல், தொலைதூர பயணம் மேற்கொள்ளுதல், பாராட்டுகளை பெறுவது, பாராட்டுகளை அளிப்பது, தர்ம காரியங்களை செய்வது போன்ற செயல்களை செய்யலாம். சூரியனுடைய அஷ்டவர்க்கத்தில் குறைவான பலன்களை பெற்ற ராசியில் சூரியன் சஞ்சரிக்கும் காலம் மேற்கண்ட செயல்களில் எதிர்பார்த்த வெற்றியை தராது. தோல்விகளால் தனம், துன்பம், துயரம், கஷ்டம், நஷ்டம் எல்லாமே ஏற்படும். சூரியனுடைய அஷ்டவர்க்கத்தில் நாலு பலன்களை பெற்ற ராசியில் சூரியன் சஞ்சரிக்கும் காலம் நன்மையும் தீமையும் கலந்த பலனே நடக்கும். சரிங்களா? மேசம், சிம்மம், தனுசு கிழக்கு திசையையும், ரிஷபம் ரிஷபம் கன்னி, மகரம் தெற்கு திசையையும், மிதுனம், துலாம், கும்பம் மேற்கு திசையையும், விருச்சிகம், கடகம் இன்னும் வடக்கு திசையையும் குறிக்கும். இதன்படி ஜாதகருக்கு மேற்குறிப்பிட்டபடி அதிக பலன்கள் வரும் ராசிகள் குறிப்பிடும் திசையில் கடவுள் வழிபாடு, புனித யாத்திரை, தீப தூப ஆராதனை, தொழில் செய்யும் போது லாபம் கிடைத்தல், உத்தியோகம் கிடைத்தல் போன்ற பலன்களை அறியலாம். இதனை அவர் பிறந்த ஊர் மற்றும் பிறந்த வீடு இருக்கும் திசையின்படி நாம் அறியலாம். சூரியன் இருக்கும் ராசி மற்றும் ரெண்டு மூணு நாலாவது சூரியன் இருக்கிற ராசியிலிருந்து ஒன்று ரெண்டு மூணாவது நாலு ராசிகளில் புள்ளிகளை கூட்ட வேண்டும். அதே போல் ஐந்து ஆறு ஏழு எட்டாவது ராசியில் உள்ள புள்ளிகளை கூட்ட வேண்டும். ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு ராசியில் உள்ள புள்ளிகளை கூட்ட வேண்டும். சூரியன் உதயம் முதல் மறையும் வரை உள்ள பகல் பொழுதில் காலை, முற்பகல் மற்றும் பிற்பகல் ஆகியவற்றை குறிக்கும் மூன்று பிரிவுகளில் எந்த பிரிவில் அதிக பரல்கள் வருகிறதோ அந்த பிரிவு குறிக்கும் நேரத்தில் சுபகாரியங்களை புதிய தொழில் முயற்சிகள் செய்தால் வெற்றி கிடைக்கும். இப்போ நான் சொன்னேன்ல, சூரியன் நிற்கிற ராசி வந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு, அடுத்து அஞ்சு ஆறு ஏழு எட்டு, அடுத்து ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு. காலையில் ஆறு டு பத்து, பத்து டு ரெண்டு, ரெண்டு டு ஆறு, மூணு பிரிவாக பிரிச்சுக்குங்க. இந்த மூணு பிரிவில் சூரியனுடைய புள்ளிகளை கூட்டுங்க. எந்த பிரிவில் வந்து அதிகமாக இருக்கோ அந்த நேரத்தில் வந்து நல்ல காரியங்களை நாம் செய்யலாம். சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி எந்த கணக்குமே கிடையாது. சிம்பிள், ரொம்ப சிம்பிள். சரிங்களா? இந்த மாதிரி நீங்கள் கால்குலேட் பண்ணி தாராளமாக செய்யலாம். இப்போ சூரியனுடைய பின்னாசக வர்க்கத்தில் பார்த்தீங்கன்னா மேஷத்தில் ஆறு, ரிஷபம் நாலு, மிதுனம் நாலு, அப்புறம் நாலு மூணு ரெண்டு அஞ்சு ஆறு அஞ்சு அஞ்சு ரெண்டு ரெண்டுன்னு இருக்குது. மகரம், கும்பம், மீனம், மேசம். சூரியன் வந்து மகரத்தில் இருக்கார். மகரம் ஒன்று, மகரம், கும்பம், மீனம், மேசம் பதினஞ்சு பாயிண்ட் இருக்குது. ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம் அதுக்கு அடுத்தது பதினஞ்சு பாயிண்ட் இருக்குது. அடுத்தது கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு பதினெட்டு பாயிண்ட் இருக்குது. அப்போ இந்த மூணாவது பாட்டு தான் வந்து அதிக பாயிண்ட் இருக்குது எடுத்துக்க. ஸோ ஜாதகத்தில் பதினெட்டு பலன்கள் குறிக்கும் காலமான பிற்பகல் முதல் சூரியன் மறையும் முறை உள்ள காலத்தில் சுபகாரியங்கள் செய்தால் எளிதாக வெற்றியை பெறலாம். அப்போ என்ன சொல்கிறான்னா ரெண்டு மணிலேருந்து ஆறு மணிக்குள்ளே எந்த காரியம் செஞ்சாலும் சக்ஸஸ் ஆகுங்கிறான். லக்னத்தில் சூரியன் இருந்து அந்த ராசி சூரியன் பகை அல்லது நீச ராசியாகவும் அமைந்து சூரியனுடைய அஷ்டவர்க்கத்தில் சூரியன் இரண்டு அல்லது மூன்று பிந்துக்கள் பெற்றிருக்கு பிறந்த ஜாதகர் நோயாளியாக இருப்பார். அதே மாதிரி லக்ன பாவகத்திலே குறைவான பலன் இருந்தாலும் ஜாதகர் நோயாளியாக இருப்பார். அதே சமயம் சூரியன் லக்னத்தில் இருந்து ஐந்துக்கும் மேற்பட்ட பலன்களை பெற்றும் அந்த ராசி ஆட்சி அல்லது உச்சம் பெற்ற ராசியாக இருக்க பிறந்த ஜாதகர் அரசன் அல்லது அதற்கு நிகரான அந்தஸ்தையும் நீண்ட ஆயுளையும் பெறுவார். கேந்திரத்தில் சூரியன், சந்திரன், சனி, புதன் ஆகியோர் சேர்க்கைப்பட்டிருக்க அஷ்டவர்க்க கணிதத்தில் திரிகோண சோதனை, ஏகாதிபதி சோதனைகளுக்கு பிறகு இரண்டு பலன்களை பெற்றிருக்க ஜாதகர் ஜோதிடம் கற்றவரா. ஜாதகர் பிறந்த காலத்திலிருந்து பத்து வயது வரை ஜாதகரின் தந்தை பேரும் புகழுடன் அதிகார பதவி பெற்று உயர்ந்த அந்தஸ்துடன் வாழ்வார். சரிங்களா? மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக என்னுடைய வாழ்த்துக்கு. என்னுடைய contact number nine nine five two six one five six four nine.